அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிய முக்கிய கட்சி, அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் எல்லாம் செய்து கொண்டார். இன்னொரு புறத்திலே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட நேற்று தினத்திலிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக கூட்டணிக்குள் இருந்த ஒரு கட்சி திடீரென மற்றொரு கட்சிக்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு அதிர்வுகளை ஏற்கிறது. அதாவது ஓ அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த பாஜக கூட்டணியிலே ஓபிஎஸ் டிடி தினகரெல்லாம் இருந்தார்கள். தற்சமயம் ஓபிஎஸும் டிடி தினகரனும் அந்த கூட்டணியிலேயாது. அதற்கு மாறாக பாஜக அவர்களை எப்படி இணைப்பது அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டும், பாஜகவுடைய கூட்டணி ஆட்சிக்கு மட்டும் அதிமுக அடிபணிந்து விடக் கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெறும் சூழலிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியிலே ஈடுபட்டன. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டு மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துள்ளலாம் என நிலைப்பாட்டோடு செயல்பட்டுக் கொண்டது. மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக இந்த முறை தமிழகத்தில் நம்முடைய ஆட்சிதான் அமையும் என்று கூறுகிறது. இவர்களுக்கு நடுவே விஜய் மக்களுக்கு புதியதொரு விடியலை தரப்போகிறேன் என்று பேசுகிறார். அதன் அத்தியாவசியமாக இன்று திரு நேற்று தினம் திருச்சியிலே முதல் தேர்தல் பரப்புரையில் விஜய் தொடங்கியிருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். இது தங்கி தமிழக அரசியலிலே புதிதாக ஒரு திருப்பத்தை ஏற்படுது. இந்த நிலையில் திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய்க்கு இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் தலைவிதியை மாற்றும் அவரது வெற்றி பயணம் தொடரட்டும் எனவும் தனது எக்ஸ் வலைதள பக்கத்திலே தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இதன் மூலம் பாரிவேந்தர் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் அமைக்கலாம் என கூறப்பட்டுக் கொண்டு கூட்டணி கட்சிக்குள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு என விஜய் அறிவித்துள்ளதால் பல புதிய கட்சிகள் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் இந்திய ஜனநாயக கட்சியுடைய தலைவர் பாரிவேந்தர்கள் நேற்று தினம் நமது விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார். தமிழகத்துடைய தலையெழுத்தை மாற்ற போற பயணமாக உங்கள் பயணம் என்பது இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இதன் காரணமாக நமது தமிழக வெற்றி கழகத்துடன் நமது அதாவது விஜயுடன் பாரிவேந்தர்கள் கூட்டணி என்பது வைப்பதற்கு அதிகப்படியான வசதி வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றி கழகம் அனைவருக்கும் கூட்டணியிலே பங்கு உண்டு என சொல்லிக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக அந்த பாரிவேந்தருடைய கட்சி அவருடைய கூட்டணிக்குள் போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு சற்று அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.